இந்த அறிவு திருவிழால பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து edappadi palanisami அவர்களை மிகவும் வந்து தாக்கி வந்து பேசியிருக்காரு. அவர் வந்து தலைவரையே மறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உதய உதயநிதியை பொறுத்த வரைக்கும் ஒரு மெச்சூரிட்டியான அரசியல்வாதியாக நாங்கள் என்றைக்குமே பார்க்கல. அவர் ஒரு விளையாட்டு குழந்தைன்றதுனால விளையாட்டுத்துறையை கொடுத்துருக்காங்க. அதை ஒரு விளையாட்டாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தான் எங்களுடைய பார்வை. இன்னும் சொல்லப்போனால் திமுகவினுடைய அறிவு பஞ்சம் இப்போ தான் அறிவு அவங்க திருவிழா நடத்துகிறாங்க. இனிமேல் போட்டு அவங்க அறிவாளியாக மாறி இந்த நாட்டுக்கு சேவை செய்ய போகிறாங்க. நாலரை வருஷம் ஆட்சியில் இருந்து நாலரை வருஷம் மக்களுக்கு தந்த வாக்குறுதி எதையுமே செய்வ செய்யறதுக்குரிய திறமையோ ஆற்றலோ அறிவோ இல்லாத ஒரு கூட்டம் இன்றைக்கி ஒரு வாரிசு முறையில் இன்றைக்கி ஏதோ அவங்க அப்பா முதலமைச்சர் ஆகிட்டார்ன்ற ஒரே தெம்புல இன்றைக்கி என்ன செய்கிறோம் தெரியாமல் என்ன பேசுகிறோம் தெரியாமல் ஒரு தரம் தாழ்ந்து மலிவான இழிவான அரசியலை தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு கருத்தாடலாக இன்றைக்கி உதயநிதி வச்சுட்டு வர்றாரு. அது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அவர் எங்கே இருக்காருன்றதை பார்த்தா தெரியும். அவருடைய ஆற்றல், அவருடைய அறிவு மறுப மறுபடியும் பால்டாயிலுக்கு போகிறாரா இல்லை அவர் அரசியல் பாதையில் இருக்காரான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தெரியும்.
அதே மாதிரி அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்னன்னா வந்து அதிமுக தொண்டர்களுக்கு கொள்கைகள் தெரியலன்னா பரவாயில்ல, கொள்கை பற்றி தெரியலன்னா பரவாயில்ல, கட்சியின் தலைவருக்கே தெரியலங்கிற மாதிரி வந்து eps அவர்களை தாக்குறாரு.
முதல்ல திமுகவில் இருக்க இருக்கவங்களுக்கு கொள்கை தெரியுதான்னு பார்க்க சொல்லுங்கள். அவங்க கட்சியில் இன்றைக்கி என்ன கொள்கை? அண்ணா திமுகவிலிருந்து அகற்றப்பட்டவர்கள், விரட் விரட்டப்பட்டவர்கள், க இங்கே குற்றம் செய்தார்கள் என்று நீக்கப்பட்டவர்கள்லாம் வச்சு அமைச்சரவை அமைச்சிருக்கிற ஒரு கோமாளி கூட்டம் கொள்கையை பற்றி எங்களுக்கு பாடம் கற்று கற்று தருவானா? இன்றைக்கி அதிமுக அமைச்சர்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வெளியேற்றப்பட்ட செந்தில் பாலாஜி அங்கே மிகப்பெரிய அமைச்சர் சொல்லி அவர் தான் தியாகின்னு சொல்லி கொண்டாடுகின்ற ஒரு கோமாளி கூட்டம். இன்றைக்கி அதிமுகவில் இருக்கிற ரகுபதியிலிருந்து வேலுலேருந்து சேகர்பாபுலேருந்து அதிமுகவிலேருந்து போனவங்க இல்லைன்னா அந்த கட்சியை நடத்துறதுக்கு ஆள் இல்லை. அன்னைக்கு ஆட்சி நடத்துறதுக்கு துப்பு இல்லை. இவங்க அமைச்சரவையில் ஒரு சிறந்த ஆட்சியாளர்கள்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவிலேருந்து வந்தவங்க தான். அதில் வேறு வெக்கம் இல்லாமல் அவங்க சொல்கிறாங்க, ஆலந்தூர் பாரதின்னு நினைக்கிறேன், திறமையானவர்களை நாங்கள் சேர்த்துக்கிறோன்னு. அப்போது அங்கே திறமையானவர்கள் இல்லை, அதிமுகவிலேருந்து அகற்றப்பட்டவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள், இங்கே போக்கிடம் இல்லாமல் புகலிடம் தேடி போனவர்கள்லாம் அங்கே வந்து அறிவு பஞ்சத்தினால அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு இன்றைக்கு அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அவங்க இன்றைக்கி அந்த கட்சியை க கட்டுப்படுத்துகிற நிலையில தான் இருக்குது. இன்றைக்கி செந்தில் பாலாஜியை பார்த்து திமுகவில் இருக்கிற மூத்த தலைவர்கள், மூத்த அமைச்சர்கள், நிர்வாகிகள்லாம் நடுங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல விரட்டிக்கிட்டு இருக்காரு. இங்கே சேகர்பாபு ஆ ராஜாவை விரட்டிக்கிட்டு இருக்காரு. சென்னை மண்டல பொறுப்பாளர்னு சொல்லி சேகர்பாபு சேகர்பாபை பார்த்து ராஜா பயந்து ம பதுங்கி அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாரு. இதுதான் திமுகவினுடைய சரித்திரம். இப்படி பார்த்தோன்னா ஒன்று ஒன்றும் சொல்லிகிட்டே போகலாம். அதனால் திமுகவில் முதல்ல அவங்க என்னவோ ஆட்சி இருக்குன்ற ஒன்றை தவிர அவங்க திமுகவில் எ வேறு எதுவுமே இல்லை. இந்த மன்னராட்சி முறை இருபத்தி ஆறில் தூக்கி எறியப்படும். மக்கள் எப்போ தேர்தல் வரும்னு காத்திருக்காங்க. எப்போ தேர்தல் வந்தாலும் edappadi palanisami தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இதில் எந்தவித மாற்றம், இதை மாற்றுறதுக்குரிய எந்த சக்தியும் தமிழ்நாட்டில் இல்லை.